அரசாங்கத்தினுடைய அனுமதி இல்லாமல் எப்படி ஆதார் அட்டை அவர்கள் பெறுவார்கள்? இப்போ இதில் ஒரு குளறுபடியை உருவாக்கி சிறுபான்மை மக்களினுடைய வாக்கு வங்கியை முதலில் இல்லாமல் செய்வது. அப்போ சிறுபான்மை மக்கள் வந்து பாஜகவிற்கு வந்து வாக்களிக்க மாட்டார்கள், எனவே அவர்களுடைய வாக்காளருடைய உரிமையை பறிப்பது என்கிற ஒரு முறையை மறைமுகமாக நான் என்ன கேட்குறேன், வாக்காளர் தீவிர திருத்தத்துக்குள்ளே குடியுரிமை சட்டத்திற்கான இன்னொரு சாராம்சத்தை ஏன் அதிலே வந்து இணைத்திருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அதை ஏன் இதோடு கோர்த்து வைத்திருக்கிறார்கள் என்றால், குடியுரிமை திருத்தத்திற்காக அவர்கள் செய்த முயற்சி என்பது நடைமுறையிலே சாத்தியப்படாமல் நின்று போய் இருக்கிறது. அதை மறுபடியும் ஆக்டிவேட் பண்றதுக்கு நீங்கள் நேரடியாக அந்த பெயரை சொல்லாமல், தலைவாசல் வழியாக வராமல் கொள்ளைவாசல் வழியாக வருவதைப் போல நேரடியாக அதை காரணமாக காட்டாமல் அதற்கு மாற்றாக இன்னொரு காரணத்தை முன்வைக்க பார்க்கிறார்கள். அதுதான் வந்து இந்த தீவிர வாக்காளர் திருத்தம் என்று சொல்லக்கூடிய எஸ்ஐஆர். இதன் வழியாகவும் அவர்கள் என்ன செய்வாங்கன்னா, ஒரே நேரத்தில் அவர் வாக்காளர் உரிமையும் பறிப்பது, குடியுரிமையும் அவருக்கு வந்து இல்லை என்று சொல்வது என்பதை நோக்கிய ஒரு நகர்வாக இதை பார்க்க வேண்டியிருக்கிறது.